வணக்கம். மன உளைச்சல் இது இப்போ எல்லார்கிட்டேயும் நம்ம கேட்குறோம். ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கிற பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், எனக்கு ஏன் மன உளைச்சலாக இருக்குது? இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகம். இந்த மன உளைச்சல் இதுக்கு யார் காரணம்? நம்ம தான் காரணம். இது படித்தவங்க, படிக்காதவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அந்த மாதிரி ஏதாவது வேறுபாடு இருக்கான்னா கிடையாது. இதை எப்படி நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம எவ்வளவு தான் படிச்சிருந்தாலும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் நம்மளோட புரிதலுக்கும் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் நடுவில் இருக்கிற ஒரு கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பு தான் மன உளைச்சல். நமக்கு புரியிறத அப்படியே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியல, அப்போது நமக்கு அந்த மன உளைச்சல் வருது. இதை மகாபாரதத்தில் துரியோதனன் சொல்கிறாரு, எனக்கு எது சரின்னு தெரியுது, ஆனால் அதை என்னால் செய்ய முடியல. எது தப்புன்னு தெரியுது, ஆனால் அதை செய்யாமல் இருக்க முடியல அப்படின்னு மகாபாரதத்தில் துரியோதனன் சொல்கிறார். இதையே பகவத்கீதையில் அர்ஜுனர் கிருஷ்ணர் கிட்ட கேட்குறாரு, கிருஷ்ணா எனக்கு சரி எதுன்னு தெரியுது, தப்பு எதுன்னு தெரியுது, சரி செய்யணும் அப்படின்றது எனக்கு தெரியும், ஆனால் செய்யாத அப்படின்னு எனக்கு தோணுது, தப்பு அப்படின்னு தெரியுது, அது செய்யின்னு எனக்கு சொல்லுது, நான் அதை தான் செய்யணும்னு எனக்கு தோணுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில் அர்ஜுனர் கிருஷ்ணர் கிட்ட கேட்குறாரு. இப்போது இதைத்தான் நம்ம மனசாட்சின்னு சொல்கிறோம். நம்ம எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு உள்ளேருந்து ஒரு குரல் கேட்கும், அந்த குரல் சொல்கிறத நம்ம கேட்கணும். அது சொல்கிறத கரெக்டாக கேட்டோம்னா நமக்கு அந்த மெச்சூரிட்டி இருக்குது. அந்த மெச்சூரிட்டிக்கு பேர் தான் எமோஷ்னல் மெச்சூரிட்டி. அது செய்யின்னு சொன்னால் செய்யணும், செய்யாதன்னு சொன்னால் நம்ம அதை செய்யக்கூடாது. ஆனால் நம்ம பல பேர் என்ன பண்ணுறோம், செய்யினா செய்ய மாட்டோம், செய்யாதன்னா மீறி செய்வோம். அதனால தான் நம்ம பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறோம். இந்த எமோஷ்னல் மெச்சூரிட்டி எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அது இல்லாததுனால தான் நமக்கு இந்த மென்டல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது. ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு அவங்க அம்மா புடவையை பிடிச்சிக்கிட்டே போகுது, அப்போது அது கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுது. வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த கம்ஃபர்ட் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்கல. Job insecurity, financial problems, health issues, retire ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வர பிரச்சனைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அந்த இன்செக்யூரிட்டி இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கு பொம்மை வாங்கி கொடுக்குறாங்க அவங்க அப்பா. தலையாட்டி பொம்மை களிமண்ணில் செஞ்சது. விளையாடிட்டு இருக்கு, பொம்மையை போட்டு உடச்சிருச்சு. ஒரே அழுக, இப்போ எனக்கு அதே பொம்மை தான் வேணும் அப்படின்னு சொல்லி அப்பா சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. அண்ணனோட பொம்மை உடையலை, என்னோடது உடஞ்சிருச்சு. சரி ஓகே, அவனோடது ரெண்டு நாளில் உடஞ்சிரும், களிமண் பொம்மை எப்படியும் உடையதான் போகுது, ஒன்றுது இன்னைக்கு உடஞ்சிருச்சு, ரெண்டு நாளில் அவனது உடஞ்சிரும்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு நாளைக்கு அம்மா குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்குறாங்க. ஒரு சாக்லேட்டை வாங்கின உடனே அந்த குழந்தைக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க, தானே இன்னைக்கு கொடுத்துருக்காங்களேன்னு ரொம்ப ஆசையாக கவரை பிரிக்குது. அதோட அண்ணனுக்கு ரெண்டு சாக்லேட்டை கொடுக்குறாங்க. இப்போ இத்தனை நேரம் இருந்த சந்தோஷம் அந்த குழந்தைக்கு போயிடுச்சு. உடனே அதை தூக்கி விட்டு எறிஞ்சு, எனக்கும் இப்போ கொடுத்தா ரெண்டு கொடு, இல்லைன்னா எனக்கு சாக்லேட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரே அழுக ஆடும். அம்மா சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க, இல்லை அண்ணன் பெரியவன், அவனுக்கு ரெண்டு சாக்லேட் இருக்கட்டும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த குழந்தை கேட்கல. சரி ஓகேன்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு சில சமயங்களில் நம்மக்கிட்ட இருக்கு அப்படின்றதுனால நமக்கு ஒரு ப்ரௌடு தோணும், இல்லைன்றதுனால அடுத்தவங்களை பார்த்து ஒரு ஜெலஸ் தோணும். இந்த இந்த குழந்தை என்ன ஆகும் அப்படின்னா, வளருது இல்லையா, வளரும் பொழுது ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, வேலைக்கு போகுது. இந்த மெச்சூரிட்டி வளரல அப்படின்னா வேலைக்கு போயிட்டு ஒரு கம்பெனியில் பாஸ் கூப்பிட்டு உனக்கு இந்த தடவை நான் இன்க்ரிமெண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஆகா நமக்கு இன்க்ரிமெண்ட் வந்திருக்குன்னு. வெளியில் வரும்போது தான் தெரியுது கூட வேலை பார்க்குற இன்னொருத்தருக்கு டபுள் இன்க்ரிமெண்ட்டுன்னு. உடனே அந்த சந்தோஷம் போயிடுச்சு. நேராக பாஸ் கிட்ட போயிட்டு, எனக்கு ஏன் ஒரு இன்க்ரிமெண்ட்டு, அவனுக்கு ஏன் டபுள் இன்க்ரிமெண்ட்? உன்னை விட அவன் நிறைய வேலை பார்த்தான், அவனோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, அதனால பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிறதுனால அவனுக்கு டபுள் இன்க்ரிமெண்ட். இவனால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. அடுத்த செகண்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டான். இப்போது நம்ம மட்டும் வளர்ந்துட்டா போதுமா அப்படின்னா கிடையாது. நம்ம வளரும் பொழுதே நமக்கான மென்டல் ஸ்ட்ரென்த்தையும் நம்ம வளர்த்துக்கணும். அது வளரலைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வரதான் செய்யும். இப்போ இது ஆல் ஆஃப் எ சடன் வேலையை விட்டுட்டா உடனே நமக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள், அடுத்த வேலை உடனே கிடைக்காது, கையில் சம்பளம் இருக்காது, இந்த மாதிரி நிறைய தொடர்ச்சியான பிரச்சனைகள் வரும். அப்போ நமக்கு டென்ஷன் ஆகும், டிப்ரெஷன் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஆகும், எல்லாம் ஆகும். இந்த விஷயங்கள்ல இந்த சாக்லேட்டை தூக்கி போடுறதோ, பொம்மை உடஞ்சிருச்சுன்னு ரோட்டில் விழுந்து அழுது அடம் பிடிக்கிறதோ சின்ன வயசுல பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், நம்ம சமாதானப்படுத்துவோம், இந்தான்னு உனக்கு கேட்குறத கொடுத்துடுவோம். ஆனால் நம்ம வளரும் பொழுது இந்த பழக்கங்கள் நமக்கு மாறணும். அதுதான் எமோஷ்னல் மெச்சூரிட்டி. ஒருவேளை அது மாறலை அப்படின்னா, இல்லை நம்ம மனசு பக்குவப்படலை அப்படின்னா இந்த டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ நம்ம கோ த்ரூ பண்ணணும்.
ஒரு ஒரு மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது, அது என்ன ஆகும்? இல்லை ஒரு நாய் இருக்குது, நாய்க்குட்டி இருக்குது. அந்த நாய்க்குட்டி குட்டியாக இருக்கிற வரைக்கும் இருக்கும், வளர்ந்த உடனே எல்லா நாயோடையும் சேர்ந்து அது மிங்கிள் ஆகிடும். அதுக்கு இந்த டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ கிடையாது. ஆனால் நமக்கு நம்ம வளர்ந்துடுறோம், ஆனால் அதுக்கு ஈக்குவலான மென்டல் எபிலிட்டி, மென்டல் ஸ்ட்ரென்த்து நமக்கு வளர்றது இல்லை, இல்லை நம்ம வளர்த்துக்கிறது இல்லை. அதனால நம்ம இதை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம எப்படி வளர்றோமோ, படிக்க சொல்கிறோம், மற்றதெல்லாம் சொல்லி கொடுக்குறோமோ, அந்த மாதிரி இந்த மென்டல் ஸ்ட்ரென்த்தையும் நம்ம சொல்லி கொடுக்கணும். இப்போ ஒரு குழந்தை, ஒரு பையன் தப்பு பண்ணுறான், ஜெயிலுக்கு போகிறான் அப்படின்னா அந்த தப்பு பண்ணணும் அப்படின்ற உணர்வு அவன் ரத்தத்தில் ஊறி இருக்கணுன்றது கிடையாது. அவன் சின்ன வயசில் அவனுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல், மனக்குழப்பம், இதுதான் அவன் வளர்ந்த உடனே அவனை தப்பு செய்ய தூண்டுது. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கடந்து வரத்துக்கு கண்டிப்பாக நமக்கு மனப்பக்குவம் அப்படின்றது வேணும். நமக்கு அந்த எமோஷ்னல் மெச்சூரிட்டி இருக்கணும். இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த மன உளைச்சல் அதுலேருந்து நம்ம நம்மளை காப்பாற்றிக்கலாம், நம்ம அதுலேருந்து விடுபட்டு இருக்கலாம். இதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.